உயிரெழுத்தில் ஈ பார்ப்போம். இதை ஈ நானும் சொல்லலாம். ஈ சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. ஈ ஈ. இந்த ஈ எழுத்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற வார்த்தை என்னென்ன வார்த்தைன்னு பார்ப்போம். இலை. சொல்லுங்க, இலை. இறகு, இறகு. இதழ், இதழ். இரண்டு, இரண்டு. இப்போ இதை தனித்தனியாக பார்ப்போம். இ இலை. எல்லா செடி கொடியிலையும் இருக்கும்ல, அதுதான் இது. இ லை இலை, இலை. அடுத்தது அடுத்த வார்த்தை ஈ. ஈ இது சரியா? இறகு. இது பேர் என்ன? இது கோழி குருவிக்கெல்லாம் இந்த இறகு இருக்கும். ஈ ர கு இறகு, இறகு. ஈ. மூணாவது என்ன வார்த்தை பார்க்க போகிறோம்? இரண்டு. இ ர இன் டு இரண்டு. சொல்லுங்க, இரண்டு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இ. இது என்ன லெட்ரு இப்போ தானே சொன்னேன்? இ இதழ். நம்ம உதட்டு தான் அது. இ த இல் இதழ்.